வணக்கம், நான் Sutherson Mahesh. சனிக்கிழமை காலையில விஜயினுடைய பரப்புரை இருந்தது, மத்தியானமும் இருந்தது, சாயங்காலமும் இருந்தது. அதே நேரத்துல சாயங்காலம் இளையராஜாவுக்கான பாராட்டு விழா இருந்தது. அப்படின்றதுனால ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் வந்துட்டு நிறைந்திருந்தது. அப்படின்றதுனால தமிழக ஊடகங்கள் இந்த விஷயத்திலேயே முழு நேரமா முழு கவனத்தையும் செலுத்திட்டாங்க. அப்படின்றதுனால பிரதமர் மோடியினுடைய வடகிழக்கு மாநில பயணம், குறிப்பா மணிப்பூருக்கு பயணம் மேற்கொண்டது. அங்க ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கான நலத்திட்டங்களை அறிவித்தது. இது சம்பந்தமான செய்திகள் அப்படின்றது தமிழக ஊடகங்கள்ல பெரிய அளவுல நம்ம பார்க்க முடியல. ஏதாவது ஒரு பிரச்சனையே இல்லாத ஒரு சீசன் இருந்தா கூட வந்துட்டு மணிப்பூரை பாத்தீங்களா, மணிப்பூருக்கு போனீங்களா, மணிப்பூர்ல என்ன நடக்குதுன்னு தெரியுமா, மணிப்பூர் பிரச்சனைக்கு காரணமே மோடி தான் அப்படின்ற மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாத நேரத்துல கொழுந்து விட்டு எப்பயுமே தூக்கிட்டு வர்ற ஒரு ஆயுதமா மணிப்பூர் வந்து இவ்வளவு நாளா இருந்தது. மணிப்பூர் மோடியினுடைய ஆட்சிக்கு அப்புறமா தான் அங்க பிரச்சனையா அப்படின்னு கேட்டோம்னா அதற்கு பதில் கிடையாது. மோடி அங்க போனாராங்க அப்படின்றது மட்டும்தான் அவர்களினுடைய கேள்வியா தொடர்ந்து எழுந்துட்டே இருந்தது. பிரதமர் மோடி மணிப்பூருக்கு மட்டும் கிடையாது, வடகிழக்கு மாநிலங்கள்ல mizoram ல இருந்து மணிப்பூர்ல இருந்து அசாம் வரைக்கும் வடகிழக்கு மாநிலங்கள்ல ஒவ்வொரு மாநிலத்திலையுமே வந்துட்டு நலத்திட்டங்களை தொடக்கி வைக்கிறதுக்காக போயிருக்காரு. mizoram மாநிலத்தை ரயில் பாதையோட இந்தியாவினுடைய மற்ற நகரங்களோட மற்ற மாநிலங்களோட இணைக்கக்கூடிய ஒரு வரலாற்று திட்டத்தையுமே வந்து துவக்கி வைத்திருக்கிறாரு. மணிப்பூர்ல மலைப்பகுதிகளில் குக்கி சமுதாய மக்கள் வசிக்கக்கூடிய சுராச்சந்த்பூர் இந்த பகுதிக்கு தான் வந்துட்டு பிரதமர் மோடி போயிருந்தாரு. கீழே பள்ளத்தாக்குல மெய்த்தி சமூக மக்களும் மேல மலைப்பகுதிகளில் குக்கி சமுதாய மக்களும் இருக்கிறாங்க. குக்கி சமுதாய மக்கள் மாதிரி எங்களுக்கும் பழங்குடியின அந்தஸ்து வேணும், எஸ்டி அந்தஸ்து வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டது கோர்ட்ல வந்துட்டு அதையும் கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னு சொன்னது. இதுதான் இரண்டு குழுக்களுக்கும் இடையில கலவரமா மாறினது. கீழே பள்ளத்தாக்குல இருக்கக்கூடிய மெய்த்தி சமூக மக்கள் பெரும்பான்மையானவர்கள் ஹிந்து சமூக மக்களா இருக்கிறாங்க. மேல குக்கி சமூக மக்கள் பெரும்பான்மையானவர்கள் சிறுபான்மையின சமூக மக்கள், குறிப்பா கிறிஸ்தவ சமூக மக்களா இருக்கிறாங்க. ஸோ இது வந்து சிறுபான்மையினர் மேல ஏற்படுத்தக்கூடிய தாக்குதல் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு செய்திகளா அந்த நேரத்துல அவர்களினுடைய மைலேஜுக்காக பரப்பப்பட்டிருந்தது. ஸோ இது இரண்டு இனங்களுக்கு இடையில ஒரு சண்டை அப்படிதான் நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ பிரதமர் மோடி போனதுக்கு அப்புறமா பல திட்டங்கள் அவர் வந்துட்டு முதல்ல குக்கி சமூக மக்கள் இருக்கக்கூடிய சுராச்சந்த்பூருக்கு போயிருந்தாரு. அங்க பல நலத்திட்டங்கள், கல்லூரிகள்ல இருந்து மருத்துவமனைகள்ல இருந்து பல நலத்திட்டங்களையும் அங்க இடங்கள் தங்களுடைய சொந்த வீடுகளை இழந்து அந்த இடத்துல இருந்து இடம் பெயர்ந்தவர்கள் அவர்களுக்காக கிட்டத்தட்ட ஏழாயிரம் வீடுகளுக்கான திட்டங்களை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு மூவாயிரம் கோடி ரூபாய் அலாட் பண்ணியிருக்கிறாங்க. முதன் முதல்ல இத்தனை ஆண்டு கால அரசாங்கத்துல முதன் முதல்ல மோடியினுடைய அரசாங்கத்துலதான் மணிப்பூர் மாநிலத்துல முதன் முறையா அங்க ஒரு அரசு மருத்துவ கல்லூரி அப்படின்றது ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் இந்திய வரலாற்றுல மணிப்பூர்ல மருத்துவ கல்லூரி இல்லை அப்படின்றத நம்ம மனசுல வச்சுக்கணும். இது வரைக்கும் மோடி அரசாங்கம் பதவிக்கு வர்ற முன்னாடி வெறும் முப்பதாயிரம் வீடுகளுக்கு மட்டும்தான் குடி தண்ணீர் வசதி இருந்தது. தற்பொழுது மூன்று லட்சம் மக்கள் வரைக்கும் குடி தண்ணீர் இணைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்குது. இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் மக்கள் பிரதமரினுடைய காப்பீடு திட்டத்தால பயனடைகிறாங்க அப்படின்ற தகவலை நம்ம பார்க்க முடிகிறது. இப்படியா பல நலத்திட்டங்களை பிரதமர் மோடியினுடைய அரசாங்கம் வந்ததற்கு அப்புறமா அந்த மக்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல கீழே மெய்த்தி சமூக மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில அந்த மாநிலத்தினுடைய தலைநகரா இருக்கக்கூடிய imbal, அங்க காவல்துறையினுடைய தலைமை அலுவலகம், தலைமைச் செயலகம் இதை திறந்து வைத்திருக்கிறாரு. ஸோ இந்த இரண்டு பகுதிகளிலையும் பேசும் பொழுது மணிப்பூர், மணி அப்படின்றது நாட்டினுடைய மகுடம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். ஸோ இந்த மணிப்பூர்ல இருக்கக்கூடிய இரண்டு சமூக மக்கள் அவர்களுக்கு நடுவுல நடந்த சண்டை அப்படின்றது நம்முடைய முன்னோருக்கும் நமக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறையினருக்கும் நாம செய்யக்கூடிய ஒரு அநீதியா இருக்குது. சண்டைகள் சச்சரவுகள் எல்லாத்தையுமே மறந்துட்டு வளர்ச்சியை நோக்கி போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. பல வளர்ச்சி திட்டங்களையும் அங்க தொடக்கி வைத்திருக்கிறாரு. எப்படி நாட்டினுடைய மற்ற மாநிலங்கள் வளர்ச்சி திட்டங்களால முன்னேறுதோ அதே மாதிரி வடகிழக்கு மாநிலங்களும் குறிப்பா மணிப்பூரும் வளரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம ஏற்கனவே ஜம்மு காஷ்மீர்ல பார்த்தோம், கல்லை விட்டு எரிஞ்சிட்டு இருந்த சமூக மக்கள் எல்லாமே இன்னைக்கு வளர்ச்சியினுடைய பாதையில சுதந்திரமா அவர்களினுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் மணிப்பூர்லயும் ஆரம்பிச்சிருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. பிரதமர் மோடிக்கு ஒரு நல்ல வரவேற்பு கொடுத்திருக்கிறாங்க இரண்டு சமூக மக்களும் இரண்டு சமூக இடத்துலையும் நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ தற்பொழுது அங்க குடியரசுத் தலைவரினுடைய ஆட்சி நடக்குது அப்படின்றதும் ஒரு சுமூகமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா இதற்கு முன்னாடி முதல்வராக இருந்த பைரோன் சிங் அவர் மெய்த்தி சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்றதுனாலையும் குக்கி சமூக மக்கள் கிட்ட ஒரு அதிருப்தி இருந்தது. ஸோ இருந்தாலுமே அங்க தேர்தல் நடத்தலை அப்படின்றது ஒரு டிராபேக்கா தற்பொழுது பார்க்கப்படுது. ஸோ நிலைமை சரியானதுக்கு அப்புறமா அங்க தேர்தல் நடத்துவார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பலாம். அதே நேரத்துல மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய குக்கி சமூகத்தை சேர்ந்த பத்து எம்எல்ஏக்கள், அது என்டிஏ அண்ட் எதிர்கட்சியை சேர்ந்த எம்எல்ஏக்கள் பத்து பேர் சேர்ந்து பிரதமர் கிட்ட ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. எங்களுடைய பகுதியை எங்களுக்காக தனியா பிரிச்சு ஒரு யூனியன் டெரிட்டரியா, சட்டமன்றத்தோட கூடிய யூனியன் டெரிட்டரியா எங்களுக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரியான கோரிக்கையை வைத்திருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு கோரிக்கையை நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரியான மனநிலைமையில கீழே இருக்கக்கூடிய மெய்த்தி சமூக மக்கள் இருக்கிறாங்க அப்படின்றதையும் பார்க்க முடிகிறது. ஒருவேளை ஜம்மு காஷ்மீர் மாதிரி இரண்டு யூனியன் டெரிட்டரியா பிரிச்சு வளர்ச்சியை கொண்டு போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா அங்க இஸ்லாமியர்கள் ஹிந்துக்கள் அப்படின்ற மாதிரி இருந்தது, இங்க ஹிந்துக்கள் அண்ட் சிறுபான்மை சமூகம் கிறிஸ்தவர்கள் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. இந்த இரண்டு பகுதிகளையும் இரண்டு யூனியன் டெரிட்டரியா பிரிச்சு இரண்டு பக்கத்திற்குமான வளர்ச்சியையும் எடுத்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட்டுக்கு மத்திய அரசு வந்தது அப்படின்னா அதுவும் ஒரு நல்ல முயற்சியா இருக்கும். ஸோ அது எந்த அளவுக்கு அரசினுடைய பரிசீலனையில இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியல. அதே நேரத்துல இன்னொரு பக்கத்துல மியான்மரினுடைய எல்லை, ஸோ அந்த பகுதி இங்க இருக்கக்கூடிய மக்கள் அந்த எல்லைக்குள்ள ஒரு பதினாறு கிலோமீட்டர் வரைக்கும் பாஸ்போர்ட், விசா இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாம போயிட்டு ஒரு ரெண்டு வாரம் வரைக்கும் தங்குறதுக்கும், அங்க இருக்கக்கூடிய மக்கள் இங்க பதினாறு கிலோமீட்டர் வரைக்கும் ரெண்டு வாரம் வந்து தங்குறதுக்கும் ஒரு அனுமதி இருந்தது. அதுல வந்துட்டு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை கொண்டு வந்திருக்கிறாங்க.
அந்த பக்கமா போறது யாருன்னு பார்த்தோம்னா நாகா பழங்குடியின மக்கள், குக்கி பழங்குடியின மக்கள் இரண்டு பேருக்குமான உறவுகளும் அங்க இருக்கிறாங்க அப்படின்றதுனால இந்த ஒரு சலுகை இருந்தது. ஸோ அதை வந்துட்டு இப்போ வந்துட்டு நிறைய கட்டுப்பாடுகளை கொண்டு வர போறாங்க, அங்க ஒரு வேலி போட போறாங்கன்ற தகவலை பார்க்க முடிகிறது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த போதைப் பொருள் கடத்தல் அப்படின்றது இந்த எல்லை வழியா நிறைய நடக்குது அப்படின்றதும், அதனால சண்டைகள் வர உருவாகிறதுக்கு இதுவும் ஒரு காரணமா இருக்குது அப்படின்றதுனாலையும், போதைப் பொருள் கடத்தலை தடுக்க வேண்டும் அப்படின்றதுனாலையும், நாட்டினுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனாலையும் மியான்மர் எல்லையில இந்த மாதிரியான தடுப்புகளை கொண்டு வரணும், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் ரொம்ப தீவிரமா இருக்கிறாங்க. அது ஒரு காரணமா பார்க்கப்படுது. ஸோ ஓவராலா நம்ம பார்க்கும் பொழுது பிரதமர் மோடியினுடைய மணிப்பூர் விசிட் அப்படின்றது சும்மா போறது, அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்றது அப்படின்றத தாண்டி அந்த மக்களினுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷனா, அந்த மக்களினுடைய அடிப்படை தேவைகளுக்காகவும், அந்த மக்களினுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான வளர்ச்சியை கொடுப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா மாதிரி அந்த ஒரு விஷயத்தை செய்துட்டு வந்திருக்கிறாரு, செய்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஜம்மு காஷ்மீர் எப்படி இன்னைக்கு ஒரு அமைதி பூங்காவா வளர்ச்சியை நோக்கி போகுதோ, அதே மாதிரி மணிப்பூரும் மணிப்பூரோட சேர்ந்து வடகிழக்கு மாநிலங்களும் வளர்ச்சியினுடைய பாதையில கூடிய சீக்கிரமா திரும்பும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட நாம எதிர்பார்ப்போம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.